ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம பாரம்பரிய அரிசி மாப்பிள்ளை சம்பா வச்சு இன்றைக்கி ஒரு புட்டு செய்ய போகிறோங்க. அந்த புட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாப்பிள்ளை சம்பா அரிசியை 2 கிளாஸு கழுவிட்டு 3 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கணுங்க. வெல்லம் எடுத்துருக்குறேங்க, தேங்காய் துருவி வச்சுருக்கிறேன், ஒரு 4 ஏலக்காய் நுணுக்கி வச்சுருக்குறேங்க. இப்போ ஊறின அரிசியை தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டிட்டு மிக்சி ஜாரில் போட்டு இதை அரைச்சி எடுத்துக்க போகிறோங்க. அரைச்சாச்சு பாருங்கள். ரொம்ப நைஸாக இல்லைங்க, அதுக்காக கொர கொரப்பாகவும் இல்லை, திட்டமாக அரைச்சி எடுத்தாச்சுங்க. இது வேறு ஒரு பவுலில் மாற்றிக்கலாங்க. இது போல் 2 கிளாஸ் அரிசியும் நல்லா அரைச்சி எடுத்தாச்சுங்க. அடுத்து வெந்நீரில் ஒரு கிளாஸ் வெந்நீர் எடுத்துக்கலாங்க. அதில் நம்ம தேவையான அளவு, அதாவது அரை டீஸ்பூன் உப்பு போட்டுருக்குறோங்க. அந்த தண்ணியை கலக்கிட்டு இந்த மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து மாவு பிசைய போகிறோங்க. தண்ணி நிறையா ஊற்றிடக்கூடாதுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தாங்க புட்டுக்கு பிசையணும். ஒரே தடவை தண்ணி ஊற்றக்கூடாதுங்க. நம்ம பிசைஞ்சு பிசைஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கணுங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாங்க. அதையும் நல்லா பிசைஞ்சிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். இப்போ மாவு நல்லா பிசைஞ்சாச்சுங்க பாருங்கள். இது போல் உதிரியாக வரணுங்க. நம்மளுக்கு ரொம்ப கெட்டியாகவும் குழ குழன்னு ஆகக்கூடாது. இப்போ கையில் பிடிச்சோம்னா ஒரு கொழுக்கட்டை மாதிரி வரணும். அதே உதிர்த்து போட்டால் அப்படியே மாவு உதிர்ந்து போகணுங்க. இதுதாங்க கரெக்டான பதம். இப்போ அடுப்பில் இட்லி பானையை வச்சுட்டு நல்லா ஆவி வந்ததும் வெள்ளை துணியை அது மேலே வச்சுட்டு இந்த மாவு பிசைஞ்சோமா அதை மேலே வச்சுக்கலாங்க. எல்லாத்தையும் வச்சுட்டு மூடி போட்டு மூடி விட்டுடலாங்க. மூடிட்டு ஒரு 1/4 மணி நேரம் 20 நிமிஷம், 15லேருந்து 20 நிமிஷம் நல்லா வேகட்டோங்க. இப்போ நல்லா வெந்துடுச்சுங்க பாருங்கள். நான் ஸ்பூனால் எடுத்து காட்டுறேன் சுடுதுன்னு. இப்போ மாவு நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதை கையால் எடுத்து அமுக்கி பார்த்தோம்னா நம்ம கையில் மாவு ஒட்டவே கூடாதுங்க கொஞ்சம் கூட. அதுதாங்க நம்மளுக்கு வெந்துத்தான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு பதம். இப்போ அதை வேறு ஒரு பாத்திரத்தில் எடுத்து போட்டுக்கலாங்க. இது ஒரு கரண்டி வச்சு சூடு இருக்கும்போதே கட்டி இல்லாமல் நல்லா உதிர்த்துக்கலாங்க.
கட்டி முட்டி இல்லாமல் நல்லா பிசைஞ்சாச்சுங்க. இப்போ நம்ம நுணுக்கி வச்சுருக்கிற ஏலக்காய் இதில் போட்டுக்கலாங்க. வெல்லம் போட்டுக்கலாங்க. நம்ம இனிப்புக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவுக்கு கூடுதலோ குறைச்சியோ உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாங்க. நான் இன்றைக்கி 1.5 கப் வெல்லம் போட்டிருக்குறேங்க. வெல்லத்தை போட்டு நல்லா கலந்து விடலாங்க. கலந்து விட்டுட்டு திருவுன தேங்காயை இதில் போட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, இன்றைக்கி மாப்பிள்ளை சம்பா புட்டு ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த புட்டு சாப்பிட்றதுனால நம்ம உடம்புல இருக்கிற ரத்தம் சீராகுங்க. அதே மாதிரி சர்க்கரை அளவும் கட்டுப்படுத்த உதவுதுங்க. இதில் நார் சத்து இருக்கிறதுனால நம்மளுக்கு கேன்சர் வராமல் தடுக்குதுங்க. இது போல் சத்தான உணவு செஞ்சு நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் கொடுக்கலாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம், இல்லைன்னா காலையில் டிஃபனாகவும் சாப்பிட்லாங்க. இது உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வருங்க.